ஊர் போயிட்டு நாங்கள் வந்துடுவோம்ப்பா.
இருந்தாலும் சிக்ஸ் டேஸ்ல.
ஓ, மிஸ்ஸிங்கா?
ஆறு நாள் மிஸ் பண்றேன். வளசரவாக்கம் பக்கமே வர மாட்டேன்.
Malaysia Indonesia.
நம்ம வேற ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி போகலாம், அங்க போறோம். அப்படி சொல்லாதீங்க.
ஆமா.
மீனம்பாக்கம் தானே?
இல்ல, அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டோம், ராணுவ ரகசியம். நாங்க தனியா ட்ரிப் போறோம்.
ரைட், கிளம்பிக்கிட்டோம். வாங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க. கோ கோ, இறங்க.
Happy journey to our family.
Yes, of course. Going to Singapore and Malaysia. So கிளம்பி விட்டாச்சு, போயிட்டு இருக்கோம். எங்க நம்ம போறோம்?
நம்ம வந்து Singapore அண்ட் மலேசியாவுக்கு போறோம்.
Singapore மலேசியா போறோம்.
ஆமா.
சூப்பர்.
போயிட்டு வரோம்.
ஸோ போயிட்டு வரோம். உங்களுக்கு ஃபுல் பிளாக் அண்ட் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏர்போர்ட் போயிட்டோம். இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்டேட் கொடுக்குறோம். So reach airport.
Hello.
Hello, mic testing.
ஐயா, எங்க ஐயா போறோம்?
நாம இப்ப கடல் கடந்து Singapore போறோம்.
Singapore போறோம்.
போயிட்டு வாங்க, ஜாலியா போயிட்டு வாங்க.
We are the best.
Bye bye.
Happy journey சொல்லதான் நான் வந்திருக்கேன்.
சொல்லுங்க, we are the best.
நான் இவங்க கூட போகல. ஹாப்பி ஜேர்னி சொல்லதான் வந்திருக்கேன், சரியா? இவங்க எங்கேயும் விடலையாங்காதீங்க.
Yes, we are the best. So new international airport Chennai. So ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து லக்கேஜ் போடுறதுக்காக இருக்கட்டும், தென் வந்து பார்த்தீங்கன்னா செக்இன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேசஸ் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போகிறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. Hi, hello.
Hi hi. First டைமா ஃப்ளைட்ல போறேன்.
ஏப்பா, பெ- பெருமாள் தேவல் யாருப்பா?
நான் தான், நான் தான் வருமதி.
ஆ. போம்மா போம்மா, போ, நிக்காத போ.
சரி சரி.
சங்க போம்மா, கூப்பிடுறேன் போம்மா. சங்கர் இந்திரஜா.
நான் தான், நான் தான்.
ஆ போ போ போ.
போ போ, இடத்த காலி பண்ணு.
ஐயா, டிக்கெட் எங்க?
ஆ போ, நீயே ஒரு டிக்கெட் தான். சங்கர் பிரியங்கா இந்தா லக்கேஜ் போ.
வேண்டாம் சார். Thank you sir.
போ போ போ. பழனிசாமி.
ஐயா, இந்த பக்கம் இருக்கீங்க.
ஆ
இருங்க, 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 போங்க போங்க, ஃபேமிலி போங்க.
போ போ போ.
அண்டே அண்டே அண்டைங்க.
சங்கர் நான் தான் நான் தான். போ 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 போ.
போ போ, வாங்க வாங்க. இமிகிரேஷன் முடிச்சு உள்ளே வருகிறார்கள். வாங்க வாங்க வாங்க. இதோட வியூ வந்து செம்ம வியூ. அப்படியே திரும்பினா ஃபுல்லாக ஃப்ளைட்ஸ்.
அவர் கேட்டார் ஆல்ரெடி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி இருக்காது.
சார்.
ஸோ இங்கே தான் இப்போ இந்த மாதிரி.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். இது வெளி வெளியில் வந்து உங்களை நான் வச்சுக்கிறேன். Thank you sir.
இப்படி வாங்க.
நல்ல ஆளு ஆளு மண்டையும் செருப்பும்.
ம் ஹாப்பியா இருக்கா?
எனக்கு ஹாப்பியா இருக்கு.
சூப்பர்.
இல்லைங்க, மைக் மைக் நான் தான் மைக் போட்டு கிட்ட வந்துடுறேன்.
வாங்க, அழக்கூடாது, வாங்க போ.
வணக்கம். எ- எங்க எங்க நிக்கிறீங்க?
Okay, thank you தேங்க்யூண்ணே.
Sir cheese sir. போங்க அம்மாச்சி.
வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு மாட்டிடுங்க.
அவங்களாம் நடக்க முடியலன்னு சொல்லிக்கணும்.
ஆமாம், போங்க போங்க, நீங்கள் போங்க.
ஃபுல்லாக சுகர் பேஷண்ட்டு. வாங்க வாங்க
Thank you.
பா, சுகர் பேஷண்ட்டில் அப்படி வாங்கப்பா.
ம் ஆ
திரும்ப இதில் போய் அங்கே லாக் ஆயிரும். வாங்க வாங்க, ஓடியா ஓடியா.
ஹலோ,
போச்சுங்க, இது எல்லாமே வந்துருச்சு. உங்கள் பேக் மட்டும் உள்ள மாட்டிருக்கு.
என்னது இந்த முதுகு சுரண்டுறதுக்கு ஒரு இது வச்சு
உங்களது மாட்டிக்கிச்சா? Very good very good.
Coin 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 coin.
Coin. நான் முதுகு சுரண்டுறதுக்கு ஒரு கம்பி வச்சிருந்தேன், மாட்டிக்கிச்சு
இப்போ உங்களை போட்டு சுரண்டுவாங்க, என்ன செய்யறது?
ஆ,
தம்பி. எங்களை கூப்பிட்டு வர்றது.
நான் இருக்கேன்.
ஏன்னா எங்கள் கேப்டனை நம்பி தான் எங்கள் கேப்டனை நம்பி தான் நாங்கள் வர்றோம்.
அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா airport officer நான் இருக்கேன்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பிட வந்தோம். என்ன ஒரு பெரிய கொடுமாயிடுச்சுன்னா, நம்மக்கிட்ட எல்லா ஹெச்டிஎஃப்சி கார்டும் இந்தியாக்குள்ளே ஒர்க் ஆகலை, நம்மளுக்கு இன்டர்நேஷ்னல் ஒர்க் ஆகுது. ஸோ என்ன ஆயிடுச்சு, மாமா அதுவும் டேடி இது மட்டும் ஒரு ஒரு கார்டு இருந்துச்சு, அதில் ஒரு ஒரு ஆள் போகலாம். சரி ஓகே, ரெண்டு ஜென்ஸையும் அனுப்பிச்சிட்டு நாங்கள் மூணு லேடிஸ் வந்து கீழே லாஞ்சில் சாப்பிட வந்துட்டோம். லான்ச் லான்ச் இல்லை, கீழே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட வந்துட்டோம். ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும் ஏர்போர்ட்டில். பட் ஃபார் மீ ப்ரிஃபரபிளி கொஞ்சம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் காஸ்ட்லி ஏர்போர்ட்டில். எங்கள் மூணு பேரையும் மட்டும் அனுப்பிச்சி விட்டாங்க கீழே. ஓகே வாங்க சாப்பிட போகலாம். அம்மாச்சி முதல் வாட்டி வரீங்க, எப்படி இருக்கு? ம் ம் அழுகே வருதா?
சந்தோஷமா இருக்கு, அழுகையா வருது. ஆமா ஆமா, என் பேத்தி என் மகனும் கூட்டிட்டு போறாங்களேன்ட்டு சந்தோஷமா இருக்கு.
அழுகக்கூடாது. ஓகே அங்கே இருக்குமா? ம் ஹலோ,
அங்கேயும் தருவாங்க.
இதுதான் புது ஏர்போர்ட்.
அவங்க காலைல சாப்பிடாம இருக்கா, அதனால இப்போதைக்கு எதையாவது கொஞ்சம் சாப்பிட்டா.
எங்களுக்கு லஞ்ச் வந்து சாம்பார், தயிர், பொரியல், ஊறுகாய், அப்பளம்.
ம் ம் இதே நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். பாய். நான் நடந்து வருவேன் உங்ககிட்ட. ஆமாம், இந்த ஐயா எவ்வளோ பாவப்பட்டு நான் எங்கேயுமே போகல அப்படின்ற மாதிரி உட்காந்துருப்பாரு. நல்லா லான்ச்சில் சாப்பிட்டுட்டு
எப்படி இருக்கீங்க?
நாங்கள் வந்து சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டோம்.
நாங்களும் அதான் சாப்பிட்டோம், கூட சிக்கன் மட்டும் வச்சுக்கிட்டோம்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
சார் எங்கள் அம்மாச்சி சார்.
அப்படியா? ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சரி வாங்க உட்காருங்க.
அவங்க உங்க உங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு கூப்பிடவே இல்லையே.
இல்லை என்னால் எந்திரிச்சு ஃபோட்டோ கொடுக்க முடியாது. ஸோ அதனால் உட்காந்துக்கோங்க.
சார், உங்களை ஒரு கிஸ் பண்ற மாதிரி ஒரு போட்டோ எடுக்கலாமா சார்?
அப்படிங்களா? வாங்கிக்கோங்க, எடுத்துங்க எடுத்துங்க.
எடுக்கலாமா சார்?
இது வந்து கிஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ கிடையாது. நான் லான்ச் போயிட்டு வந்தனால இது என்ன அப்படிங்கிற கிட்ட அந்த மோப்பம் பிடிக்கிற மாதிரி
டேடி எங்கம்மா?
மோப்ப நகர் மோப்பம் அந்த அந்த இருக்க
ஓ, அப்புறம் அங்கே இருக்காரா? அவருக்கு இந்த கும்பலுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி.
பாவிகளா, அடா பாவிகளா.
பார்த்தீங்களா?
போயிட்டு வரோம் போயிட்டு வரோம், பாய் பாய்.
பாலுபாய் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சத்துக்குள்ள வாங்க, வெளிச்சத்துக்குள்ள வாங்க, வெளிச்சத்துக்கு.
சென்று வைக்கிறோம்டா எல்லாத்துக்கும். பாலு என்னடா பாலு இருட்டிலே வாழ்ற? தீமைதான் வெல்லும்.
சொன்னாரு.
நீங்க விட மாட்டாங்க. லோக்கல் ட்ரிப் போனால் தான் சுற்றிட்டே இருக்கிறாங்க. international trip போனால் இங்கேயும் வந்துட்டாங்க.
இங்க பாரு மம்மி, மம்மி.
பட் சும்மா சொன்னோம். But we are missing our friends. So எப்போவுமே அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக விளாண்டுட்டு தெரியும். பட் இன்னைக்கு வந்து அவங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ ஹோப் நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து அவங்க கூட தான் பிளான் பண்ணி எல்லாம் சேர்ந்து போய் ஃபன் பண்ணலான் இருக்கோம்.
ஆமா, சிறப்பு.
வணக்கம். ஸோ கிளம்பிட்டோம். ஆஃப்டர் மேரேஜ் ஹரிபரியா after marriage first international trip to Singapore and Malaysia with families
ஹரிபரியா. S, ஆமா. Hello mummy, daddy, I.
with families. So நேற்று நைட் ஃப்ளைட் டிக்கெட்டு இண்டிகோவில், பட் ஆனால் டிலே ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூன் சொல்லியிருந்தாங்க, ரெண்டே ஹாலுக்கு ஃப்ளைட்டு.
இப்போ கொஞ்சம் டிலே இருக்கு.
இப்போ அதுவும் டிலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் போர்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இப்போ லைனில் க்யூவில் இப்போ தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே ஏறி போகணும்.
ஆக்சுவலி செம்ம ஹரிபரி.
ஆமாம்
எது இதில் என்ன கொடுமைனா, இவர் ஒரு பேக்கிங் கூட பண்ணவே இல்லை. நான் தான் எல்லா பேக்கிங் பண்ணேன். ரெண்டு பெட்டி ஃபுல்லாக நான் தான் பண்ணேன்.
ஆமாம்,
இவர் எதுவுமே பண்ணவே இல்லை பேக்கிங். வேடிக்கை மட்டும் பார்த்தாரு.
அது அதெல்லாம் உண்மை தான். ஸோ பேக்கிங் எல்லாமே அவரோட பொறுப்பு நான் விட்டுட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ஃபுல்லாக டயர்டு, ரெண்டு மூணு நாளாக சுற்றிட்டே தெரிஞ்சது. இப்போ தான் கொஞ்சம் சரியாகி சரி அங்கே போய் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலான்ற மாதிரி கிளம்பியிருக்கோம்.
ஆமாம், எஸ்.
போகலாமா ஊர்வலம்?
ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்னால ஃபேமிலியோட, அடுத்த இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்து பர்சனலாக.
ஆமாம், நீ அடுத்த வரிசையாக எந்த ஒவ்வொரு மாதம் எங்கெங்க போகணும் லிஸ்ட்டு மட்டும் கொடுக்குறேன் மாமன்ட்ட கூப்பிட்டு போகிறேன் உன்னைய.
கொஞ்சம் பண்டல் பெருசாக போ, பரவாயில்லையா?
ஆத்தாடி, மொத்த நாடுகளோட லிஸ்ட் எழுதினாலே ஒரு ஏ ஃபோர் சீட்டுக்குள்ள முடிச்சிடலாமே.
சரி, அந்த ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து தாலி பெருக்கு நல்லபடியாக முடிஞ்சது.
ம் ஆமாம், சிறப்பாக முடிஞ்சது.
ஸோ நம்ம வந்து தாலி பெருக்கி சரடில் போட்டாச்சு.
ஆமாம்,
அதோட ஃபோட்டோ எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன்னா, வீடியோ எடுக்க டைம் இல்லைங்க, விலாக் எடுக்க சுத்தமாக டைம் இல்லை. மாப்பிள்ளையை பிடிச்சி உட்கார வச்சிட்டோமா, ஸோ மற்ற எல்லாருமே ஒர்க் பார்த்துருந்தனால எடுக்க முடியல.
கண்டிப்பாக.
ஸோ ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு two minutes three minutes four மினிட்ஸ்க்குள்ளே ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன்.
ம் ஷூர் ஷூர் ஷூர்.
நல்லபடியாக ரொம்ப அழகாக முடிஞ்சிச்சு.
ம் ம்
அதில் என்னென்ன ஃபோட்டோன்றது நான் ஃபோட்டோவாக இருக்காது, நான் காமிக்கிறேன். ஏன்னா என்னால் இப்போ இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அண்ட் அவ்வளோ அழகாக அம்மாச்சி, அத்தை, மம்மி எல்லாரையும் சேர்த்து அதை முடித்தோம்.
அப்போ
நல்லபடியாக முடிஞ்சிது. முடித்த கையோட ட்ரிப்பு போகிறோம், போகிற ட்ரிப்பு. Singapore இல் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ், டேடி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. மலேசியாலேயும் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் டேடியோட ஃப்ரெண்டு சுரேஷ் சித்தப்பா எல்லோரும் இருக்காங்க. ஸோ எல்லோரும் போய் ஜாலியாக மீட் பண்ண போகிறோம். அண்ட் வந்து நிறைய நிறைய டேயில் என்னென்ன பிளான்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நிறைய இந்த மான்யூமெண்ட்டான மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோம். So stay tuned.
Yes, stay tuned.
And four hours fifty minutes travel எங்களுக்கு.
ஏன்
ஆமாம், இங்கேருந்து Singapore போக four hours five zero fifty minutes.
அப்படியா? Two hour forty five மினிட்ஸ்லேயே போயிடலாமாப்பா?
யார் சொன்னாங்க?
அப்படியா போட்டிருக்கு?
டிக்கெட் எடுங்க.
அடி பாவி.
நான் தான் என்ன குழந்தை அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்காங்க பார்த்தேன்.
எந்த இதில் விசா இது போர்டிங் பாஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஃபோர் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ். இப்போ வந்து ரெண்டே காலுக்கு ஏறணும்னா நம்ம ஒம்போதே கால், நம்ம ஊர் டைமுக்கு ஆறே காலுக்கு போவோம், அவங்க ஊர் டைமுக்கு ஒம்போதே காலுக்கு போவோம்.
Okay okay okay.
But இப்போ நம்மளுக்கு டிலே ஆயிருக்கு. ஸோ நம்ம இப்போ கிளம்புறதுக்கே மூணு மூன்றரை ஆகிடும். நம்ம போக ஏழரை, அந்த ஊர் டைமுக்கு பத்தரை ஆகிடும். ஏன்னா இங்கேயும் அங்கேயும் exact two ஹவர்ஸும் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸும் வித்தியாசம்.
பட் எனக்கு கவலை இல்லை.
ஏன்
ஏர்போர்ட்டில் போர் அடித்தாலும் நான் ஒரு கேமிங் செஷன் வாங்கி வச்சிருக்கேன்.
நான் தான் தரமாட்டேனே,
நான் வச்சு அதை வச்சு ஆடுவேன். அதுதான் ஹேண்ட் லக்கேஜ் கையிலே வச்சிருக்கேன் நான். ஆமாம், கொட்டாத.
தரமாட்டேன். இப்படி தெரிஞ்சுதான் வாங்கின இன்னொன்று வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா முடிஞ்சுச்சு.
இல்லை, அது எனக்கு இது ஒன்று போதும், அதை வச்சு நான் ஆடிட்டே வருவேன்.
இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு மாற்றி மாற்றி விளையாடுவேன். நான் தரமாட்டேனே,
இது என்னது, கொஞ்சம் நேரம் தூங்குவேன், தூங்கிட்டு அப்படியே இது பண்ணுவேன்.
தரமாட்டேன்.
ஆனால் மேலே நல்ல இது நல்லா பண்ணியிருக்காங்கப்பா இன்டீரியர்லாம் புது ஏர்போர்ட்டில்.
மாமா இது புது ஏர்போர்ட் மாமா.
ஸோ இந்த நியூ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆரம்பிச்சப்பறம் இன்றைக்கி தான் என்னோடய ஃபஸ்ட்டு விசிட். அண்ட் உனக்கு அப்படி தானே?
ஆமாம், எனக்கும் இதான் ஃபஸ்ட்டு.
சேம் இதே மாடலில் தான் டெல்லி ஏர்போர்ட் இருக்கும் இந்த மாதிரி.
ஆமாம்,
ஸோ இப்போ இங்கே பண்ணியிருக்காங்க. Singapore ஏர்போர்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம போய் பார்க்கலாம்.
அவனே வெஸ்டர்ன் வேர் தான்.
ஆமாம்,
இருக்குது, அதே மாதிரி பதட்டமாகவும் இருக்குது. எப்பயுமே ஏர்போர்ட்டில் வந்து ஏற்றி விட வருவேன், வெளியில் நின்றுட்டு அப்படியே போயிருக்கேன். இன்றைக்கி தான் உள்ளே வந்து இவ்வளவு இருக்கா அப்படின்ற இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து இங்கே கூப்பிட்டு வந்தது என் தம்பி தான் என்னைய கூட்டிகிட்டு வந்துச்சு. இன்னைக்கு முத முதல்ல என் தம்பி தான் என்னைய டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு வந்துச்சு.
எந்த ஊர் போகிறோம்?
Singapore போகிறோம், மலேசியா போகிறோம், இந்தோனேசியா போகிறோம், எல்லா ஊருக்கும் கூட்டிகிட்டு போகுது என் தம்பி.
இந்தோனேசியா போகிறோம்,
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என் மக பிரியங்கா வந்து ஒவ்வொன்றும் இந்த ட்ரெஸ் தான் போடணும், இதுதான் போடணும்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. என் பையனும் பேரனும் என் பேரனும்
யாரம்மா எந்த பேர்
அதான் பதட்டமாக இருக்கே.
மகன்
என் பையனும் பேத்தியும்
என் பையனும் என் பேத்தியும் என்னைய ஒவ்வொன்றும் அழகு பார்த்துட்டு வருதுங்க.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
சூப்பர்.
சரி மேடம்,
ஸோ சந்தோஷம். அப்புறம் உள்ள அப்படியே ஏறி போயிட்டு போகிற வேலையை பார்ப்போம்.
நீங்க சொல்லுங்க, எத்தனை வாட்டி Singapore போறீங்க?
எந்தா நிறைய ஒரு அஞ்சாறு வாட்டி போயிருக்கேன்.
Very good,
Five to six times போயிருக்கேன்.
super.
So all credits my sweetheart, love you my husband robo Sankar, அவரால் தான். இல்லைன்னா Singapore என்ன அது வாசலை கூட பார்த்துருக்க மாட்டோம். Thank you everyone, thank you.
நீங்க பேசுங்க, உங்க பொழிவு.
Mike இந்த
நான் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் க்ராஸ் பண்ணிட்டேன்.
வாவ்,
ஸோ ஏர்போர்ட்டே கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்.
பண்ணணும்,
சேம் ஏர்போர்ட்டாக இருக்குது. அதனால் வந்து ரத்த சிந்தி உங்களுக்காக உழைக்கிறாங்கல்ல. ஸோ இது வந்து ஐம்பத்தி ஆறாவது முறையாக Singapore போகிறேன்.
போமா
போலாமே.
கை வலிக்குது, கையை உடைக்கிறா.
அப்படிதான் உடைப்பேன்,
நான் என்ன பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன்?
அப்படிதான் உடைப்பேன்.
முன்னாடி போன அந்த வெள்ளை கலர் இதுவும் ப்ளூ கலர் டைட்ஸ் போட்டிருக்க அந்த பிள்ளைய சைட் அடிச்சுன்னா, இல்லை அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஆண்டியை தான் பார்த்தேன்னா,
இல்லை, பிள்ளைய சைட் அடிச்சாலும் பரவாயில்ல. நான் இப்போ அப்போ கூட நான் நம்பிருக்க மாட்டேன், மாமா சைட் அடிச்ச மாட்டாருன்னு. வெள்ளை கலர் சட்டை, ப்ளூ கலர் டைட்ஸ்னு வந்து நம்பிட்டேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
இல்லை அந்த மாதிரி நினச்சேன், பட் இல்லையா.
இவ்வளோ லைன் இருக்கு.
இந்த லைனில் தான் அப்படி வரிசையாக நம்ம போகணும். ஸோ இதில் போய் அங்கே போய் சேர்றதுக்குள்ள ஒரு ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய தமிழர் பண்பாட்டை மறக்கிறது இல்லை.
ஆமாம், தமிழ பண்பாடு.
குங்குமம் ஒன்னே விபூதி, காலைல இருந்து ஊருக்கு போறோன்னு அப்பத்தா ஒரு பக்கம் வந்து விபூதியை தடவி ம்
ம் கண்டிப்பாக. இங்கே பாரு, ஜாரா ட்ராக் எல்லாம் போட்டாலும்
எல்லாத்தையும் போட்டேன். நான் மெட்டி போட்டிருக்கேன்.
எது போட்டாலும் நானும் தான் மெட்டி போட்டிருக்கேன் இதுக்குள்ள.
ஆமா, உள்ள போட்டிருக்காரு.
ஆமாம், எனக்கு மெட்டி போட்டு விட்ருக்கான். ஏன்னா எங்கே போனாலும் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியணுன்றதுக்காக அந்த அமுக்குறாங்க.
கட் ஆயிடுச்சு. இப்பதான் இப்பதான் திருப்பி ஆன் பண்ண கட் ஆகுது. அம்மாச்சி, அதை அமுக்கி அமுக்கி விளையாடாதீங்க.
இந்த இது அம்மா அம்மா வைக்கிட்டு இருக்காரு.
டேடி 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 அமுக்காத டேடி, அமுக்கி.
செக் பண்ணுறது எனக்கு.
ஆஹா, இங்க அமுக்குனீங்கன்னா கட் ஆகுது டேடி.
அம்மா அப்போ முன்னாடி பேசின ரெக்கார்டா இருக்கான்னு பாருங்க மாமா முதல்ல.
ஆ அது இல்லை,
நீங்க போயிட்டீங்க, என்ன அனுப்ப மாட்டேங்கிட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஓ, நான் மட்டும் போய்க்கலாமா? அப்போ இவங்களை வச்சுக்கோங்க. என்ன மட்டும் அனுப்பிச்சிட்டாங்க. ஆ, சில்லு சில்லு
நம்ம ஏசி நல்லா வருது.
குளு குளு கூழ்.
வாங்க வாங்க வாங்க.
அனுப்பாதீங்க, அவங்கள விட்டுருங்க. அப்படியே ரிட்டர்ன் அனுப்பிச்சிடலாம்.
ஆமாம்,
நாங்க மட்டும் ஜாலியா போயிட்டு வரோம். எப்படி வீடியோ வருது மட்டும் மாஸ்டர் நடந்தா அப்படின்னு வரவா நம்ம கிம்பல்ல மாஸ்டர் வீடியோ வேணாமா?
வாங்க
வாங்க வாங்க. என்ன இப்போமா?
முன்னாடி போவா.
ஆமா, அந்த ஏர் ஹோஸ்டஸ் நல்லா இருக்காங்க மாமா. ஆமா, அந்த ஏர் ஹோஸ்டஸ் நல்லா இருக்காங்க மாமா. உடனே இப்படி போய் சொல்லக்கூடாது, இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புன்னு.
சூப்பர். அம்மா பண்ணிட்டேன்.
போங்க சரியா, தட்டு தட்டு தட்டு. இந்தாங்க பிரதர், இந்தாங்க பிரதர், உள்ள போங்க போங்க அம்மாச்சி. இருக்கு டாடி வந்துட்டோம்.
வாங்க வாங்க.
ரெடியா? அடி அடி நீ அடி.
பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்களா எத்தனை ஃப்ளைட் இருக்குன்னு?
சூப்பரா இருக்கு. ம் ஃப்ளைட் போகுது.
ஃபுல்லாக indigo flight.
எனக்கு அப்படியே
All slides. Thank you.
ஜன்னலோரம், எனக்கு அப்படியே ஜன்னலோரம் பார்த்துட்டே போறேன்.
ஆமாம், பாருங்க.
சந்தோஷமா இருக்கு.
சூப்பர்
ஆமா, no problem.
Super. So ரெண்டு பக்கம் ரெண்டு பேர். ஸோ Singapore கிளம்பிட்டோம். ஸோ ஃப்ளைட் ஏறியாச்சு.
Flight move ஆகுது.
எங்களுக்கு பின்னாடி
ஒரு காதல் ஜோடி.
இங்கே ரெண்டு பேர் ஏதோ பண்ணுறாங்கப்பா.
எங்களுக்கு கண்ணு தெரியாதுப்பா.
नमस्कार, उड़ान छह ई एक शून्य शून्य तीन पे आपका स्वागत है। Singapore तीन घंटे पचास मिनटों की दूरी पर है। आज हम अपने एविएटर कप्तान गगनदीप Singh और सह कप्तान युवराज उदयगिरी के साथ हजारों फीट की ऊंचाई पर उड़ान भरेंगे।
அம்மாச்சி ஃபர்ஸ்ட் டைம் international trip. நம்மளை இன்டிசன்ட் சொல்லணும்னு ஃப்ளைட் விட்டு தூக்கி வெளில போட போறாங்க.
वीसा Priyanka, Rinku, Anjali, मैं रोशनी आज के मुख्य कर्मी दल।
அமைதியா அமைதியா ஆ
हम हिंदी और अंग्रेजी बोल सकते हैं और हम में से कुछ नेपाली, बांग्ला और ओडिया भी बोल सकते हैं। हम आपकी सुरक्षा से लेकर फर्स्ट एड तक इस विमान पर आपकी देखभाल करेंगे। हम आपकी सेवा में उपस्थित हैं। हमें बेहद खुशी है कि आपको हम हमारे देश के साथ जोड़ सके।
பிரியங்கா வந்து சத்தம் போடாம அமைதியா உட்கார மாட்டாங்க. அவங்களுக்கு அது கேட்டுருச்சு.
प्रस्तुत है आपके लिए इंडिया बाय इंडिगो। धन्यवाद। Ladies and gentlemen, boys and girls, welcome on board flight six E one zero zero three.
Welcome on board.
கேட்டியா என்ன சொன்னாங்க?
Singapore is three hours and fifty minutes away.
கேட்கலையா?
We'll be soaring thousands of feet above the clouds.
Indraja happy honeymoon, Indraja Karthik welcome to the couples அப்படின்னாங்க.
Our aviators today are Captain Gagandeep Singh and First Officer Yuvaraj
கவனிக்கல.
Sorry மாமா, sorry Sorry sorry.
Udayagiri. In Song, Priyanka, Rinku, Anjali and Roshni, the lead cabin crew members, speak English and Hindi.
உனக்காக மூணு முந்நூறுரூவா கொடுத்து பேச சொன்னேன். ஆ முந்நூறுரூவா கொடுத்து பேசுங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
Some of us also speak Nepali,
நீ மறந்து.
கவனிக்கல கவனிக்கல, sorry sorry Sorry.
Bengali and Odia. We are first aid specialists, homemakers,
My God.
ஆமா, ஏசி திருப்பணும்.
globetrotters and world leaders. So please set
நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு புரியும்.
மேல போறோம், மேல போறோம். கடவுளே, இந்த சந்தோஷம் நிலைக்கணும். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் தம்பி நல்லா இருக்கணும்.
இப்படி எப்படி ஆலோசனை பாருங்க பாருங்க.
அதான் சென்னையை பாருங்க, மொத்த மொத்த சென்னை
ஆமா, குட்டி குட்டியா இருக்கு வீடெல்லாம். என்னப்பா, ஆஹ் சென்னை ஒட்டுமொத்த சென்னை மேல இருந்து பாக்குறோம்.
சென்னையே இருந்தது.
குட்டி குட்டியா இருக்கு, தீப்பெட்டி மாதிரி இருக்கு ஒவ்வொரு வீடும். ஒட்டுமொத்த சென்னையும் தெரியுது, கடல் தெரியுது. குட்டி குட்டியா இருக்கு, எல்லாமே குட்டி குட்டியா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
கைப்புள்ள
கைப்புள்ள இன்னி என்ன முடிச்சிட்டு இருக்க தூ.
पहले राउंड में सिर्फ तीन बॉक्सेस और वाटर बॉटल्स और दूसरे राउंड में बाकी सामान जो आप फेंकना चाहे वो हमें दे दे।
ஆளாளுக்கும் ஒவ்வொரு இதை மாட்டிட்டு கேக்குறாங்க.
धन्यवाद।
அம்பாள் என்ன தெரியுமா பண்றாரு?
Ladies and gentlemen, our next step towards the Go Green campaign is to sustainably manage waste.
என்ன பண்றீங்க?
To achieve this, we will come around four clearance twice. Request you to only discard ten boxes in the first round and all of the waste in the second round.
கிளியரன்ஸ்க்கு வராங்க. என்ன பண்றீங்க?
Thank you.
என்ன பண்றீங்க?
யாரு அவரை காட்டு டான்ஸ்.
Enjoy enjoy. கேக்குதா? கேட்கலையா?
ஐயோ, உன்னை பாட்டு அவுட்டாக தெரிஞ்சு.
ஆ, அவுட் ஆக தெரிஞ்சுங்களா? என்ன பண்றீங்க?
சரி வரேன்.
என்ன பண்றீங்க?
நானா நான் கேம் விளாடுறேன்.
பாட்டு கேட்கலாம். எதுல கேம் விளையாடுறீங்க?
இங்க பா.
சூப்பர் மாரியோ
தெரியலையே.
ஏ வரானே.
இது அழிச்சாட்டி பாரு, அழிச்சாட்டி இருக்கு. ஓகே, இப்படிதான் போயிருக்கு. இப்போ ஒரு மணி நேரம் கடந்துட்டோம்.
போடு போடு.
இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க?
ஆச்சு கரெக்டு. அவுட் ஆயிட்டே பாப்பா, அவுட் ஆயிட்டே.
சரி, நீங்க கூட விளையாட்டு எனக்கு கொஞ்ச நேரம் கொடுக்கணும். கொடுப்பீங்களா?
ஆ தரேன்.
கொடுப்பீங்களா?
ஏய், உர்றா உர்றா உர்றா.
சரி, இதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு மாமா? ஏ போடு, டிங்கு டிங்கு டிங் டிங் டிச்கால் டிச்கால். ஏறுமா, வண்டி வா, வண்டி வாமா. தப்புங்க, டிச்கால். ஓடிடுங்க மாமா.
பாதை தடுமாறும் வெகு போதை மலையாறும் முந்தானை வாசம் ஏதோ சுகம். பாதை தடுமாறும் வெகு போதை மலையாறும் முந்தானை வாசம் ஏதோ சுகம்.
பின்னாடி பாருங்களேன், வைப் பண்றாரு தலைவே.
ஜாலிதான். இந்த மூணு பாம்பெலாம் அடிக்கிறாங்க.
பாம்புல வெடிக்கிறாங்களா எங்க?
ஆமா, சூப்பர்ன்ட்டு. இப்போ லெவல் டூ,
ஓ,
ஸ்டேஜ் டூ போய் கொண்டிருக்கிறோம்.
இதுல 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 தோத்துட்டோம்னா திருப்பி லெவல் ஒன்க்கு போயிடுவோமா?
ஏய். ஆமா.
அப்ப தூக்காதீங்க, விளையாடுங்க விளையாடுங்க.
ஏய் சாடா.
ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களை பார்க்கலாமாம்மா?
ம்
லைட்டிங் கம்மி பண்ணுங்க, லைட்டிங் கம்மி பண்ணுங்க. லைட் எரியுது.
எப்படி இருக்கு பாரு இங்கனக்குள்ள. வா, வானத்துக்கு அந்த மேகத்தெல்லாம் மேகத்தெல்லாம் தொட்டுட்டு போற மாதிரி இருக்கு.
மேகத்துக்குள்ள போறீங்க. இதா
ம்.
அடுத்தா
ஆடுது.
இதான்
ஹலோ,
பேராசூட் எடுத்து போட தெரியுமில்ல?
ஆ
பேராசூட் எடுத்து போட தெரியுமில்ல?
போட தெரியாது. உங்க மாமா காப்பாத்துவாங்க.
ஆமா, காப்பாத்துவாரா?
தனியாக பாருங்க ஒரு instruction, due to the bad weather so seat belt போட்டுக்கோங்க, சுடுதண்ணிலாம் வந்து இது பண்ணிடாதீங்க, கையில் வச்சுக்காதீங்க, யூஸ் பண்ணாதீங்க, கீழே கீழே கொட்டிடுவீங்கிறாங்க.
ஹாட் பெவரேஜஸ் இது யூஸ் பண்ணி லெவல் முடிச்சிட்டே ஒரு லெவல்,
சொல்லி முடிக்க ரெண்டு குலுங்கு குலுங்கி எந்திரிச்சு பார்த்தா இங்கே ஒருத்தர் வந்து ரெண்டு லெவல் முடிச்சுட்டு கேம் விளையாடிட்டு இருக்கா.
Second level.
இது என்ன வேற மாதிரியாவா?
ஆ, இது வேற மாதிரி, பட் வேற
ஓ
லெவல் ஏற ஏற நம்ம
சூப்பர்.
सभी यात्रियों और बच्चों से निवेदन है कि आप अपनी कुर्सी पर बैठे रहे और कुर्सी की पेटी बांधे रखें। धन्यवाद। May I have your attention, please? All children are requested to remain seated with their seatbelts fastened. Thank you.
Singapore வந்தாச்சு. எவ்வளோ அழகா இருக்கு.
ஏய் பொழைச்சு விட்றாத நானு.
அப்படியே கடல்ல இருந்து அப்படியே ஊருக்குள்ள போகிறோம்.
ஊருக்குள்ள போகிறோம். எத்தனை கப்பல் நிற்கிது பாரு.
எவ்வளோ வீடு பத்தியா?
கேமரா பின்னாடி தொடக்கூடாது. Singapore வந்துட்டோம்.
சிங்காரி எங்க ஊர் வந்தானா புட்டு வச்சு பூ நின்னாளா, புட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளா.
நம்ம ஊர் சிங்காரி Singapore வந்தாலாம்.
அதேதான் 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 அதே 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 அதேதான்.
அதானே.
நான் நின்றுக்கோங்க பாபா. இந்த Singapore ஏர்போர்ட்ல அந்த வாட்டர் ஃபால் மாதிரி ஒன்று வரும் தெரியுமா?
எஸ் மாமா, புரியல. ஆமா
அடி பெண்ணே அந்த பாட்டில் வரும்ல, அந்த லொக்கேஷன் எங்கேன்னு போய் பார்க்குறோம்.
ஆமா, போய் பார்க்குறோம்,
ஆமாம், ஸோ அங்கே வந்து ஒரு செம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம்.
சிறப்பாக எடுக்கிறோம்.
So how is our costume, that baby pink we both are. So ஆமாம், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ராசே
Full outfit full outfit video வந்து தனியாக காட்டுறோம்.
actually இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு. வீட்லயே அந்த மாதிரி, ஆமா வீட்லயே அந்த மாதிரி ஒரு வச்சுட்டோம்னா பெட்ரூம்ல இருந்து கிச்சனுக்கு சொயின்னு இதுலயே போயிடலாம்.
என்னது <laughs> வாக்கிங் எக்ஸலேட்டரா?
ஆமா.
நல்ல ஸ்பீடாக நடந்துடலாம்.